பாபிலோன் ராஜா சொல்லப்படுறவன் என்ன பண்ணான் தெரியுமா? அந்த பாத்திரத்தை அவன் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்து தேவ சமூகத்தின் பாத்திரத்தை அபாத்திரமா தொட்டுட்டான். அபாத்திரமா தொட்டுட்டான். உடனே செவுருல இருந்து ஒரு கரம் வந்து எழுதுது, மேனே மேனே தெக்கே உப்பாசி அப்படின்னு ஒரு கரம் வந்து எழுது. அப்படின்னா இதோடு ஒரு ராஜ்யம் முடியுது. இதோட ஏன் நீ ராஜ்யத்தை கொள்ளடிச்சிட்டு வந்துட்டு தேவ சமூகத்தின் பாத்திரத்தை நீ எப்படி அபாத்திரமா தொடலாம்? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த பாத்திரத்துல ஒரு வல்லமை, கர்த்தர் அந்த பாத்திரத்தின் மேல கண்ணோக்கமா இருக்கிறார். உங்க பாத்திரத்தையும் கர்த்தர் நேசிக்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. உங்க பாத்திரத்துக்குள்ள ஆண்டவருடைய சரீரம் வரப்போகுது. ஆண்டவருடைய விலையேற பெற்ற திரு ரத்தத்தை நீங்க வார்க்கப்பட போகிறீங்க. இப்ப நீ சுத்திகரிக்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்க சுத்திகரிக்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமும் விலையேற பெற்ற பாத்திரமும் தேவனால் உபயோகிக்கப்படுற பாத்திரமாய் மாற கர்த்தருடைய வல்லமை உங்க மேல கடந்து வர வேண்டும். ஒரு விசை கர்த்தர் சமூகத்துல என்ன சுத்திகரிங்கப்பா, வாய்களை திறந்து கேளுங்க, எல்லாரும் சுத்திகரிங்கப்பா. இந்த சுத்திகரிப்பு ஜெபத்துல கர்த்தர் உங்களை சுத்திகரிக்க போகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை சுத்திகரிக்க போகிறார். கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. சொல்லுங்க அப்பா சமூகத்துல ஹல்லேலூயா. ரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ரத்தம் சிந்தி மீட்டவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே. விட்டு கொடுங்க. உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உந்தன் பாதம், உங்க பாதம் அமர்ந்திருந்து ஓயாமல் முத்தம் செய்கிறேன். சொல்லுங்க, உங்க பாதம் சொல்லுங்க, ஓயாமல் முத்தம் செய்கிறேன் ஐயா, ஓயாமல் முத்தம் செய்கிறேன். வல்லமையான கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். முத்தம் செய்கிறே, உம்மை எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன்?
நான் இந்த சுத்திகரிப்பு தேவ சமூகத்துல தான் நடக்கும், தேவ ஆவியானவரால் நடக்கும். ஆமே. என்னை விட்டு ஏடுபாடாத நல்ல பங்கு நீதானையா, என்னை விட்டு ஏடுபாடாத நல்ல பங்கு நீதானையா, ஐயா நல்ல பங்கு நீதானையா, ஐயா நல்ல பங்கு நீதானையா, உம்மை எப்படி நான் பாடுவேன். காக்கா பா த ரா தோ ரே. அபிஷேகித்து அபிஷேகித்து அணைப்பவரே, ஆறுதல் நாயகரே. ரூனி மௌசேகதோ ஜீசஸ் ரேபா. வல்லமையான ரத்தம், வல்லமையான ரத்தம், இயேசுவின் ரத்தம் சுத்திகரிக்கிறோம் ஐயா. ஆறுதல் நாயகரே, ஐயா ஆறுதல் நாயகரே. அபிஷேகத்தை கேட்டு சொல்லுவோமா? அபிஷேகித்து அணைப்பவரே. லார்ட் லார்ட் ஜீசஸ், மகிமை தூயவருக்கு மகிமை, பரலோக தேவருக்கு மகிமை. ஓ ஓ தீபான்யா தரா ஷேகா தரா சொல்லு. ஆறுதல் நாயகரே, ஐயா ஆறுதல் நாயகரே, ஐயா ஆறுதல் நாயகரே. பெற்றுக்கொள் பெற்றுக்கொள் வாய் அபிஷேகித்து அணைப்பவரே, சுத்திகரிப்பு உண்டாகட்டும். ஆறுதல் நாயகரே, அபிஷேகித்து அணைப்பவரே, எங்கள் தேவனே ஆறுதல் நாயகரே. தகுதிப்படுத்துங்க. ஆறுதல் நாயகரே, ஐயா ஆறுதல் நாயகரே. இயேசு ரத்தமே ரத்தமே ரத்தமே. சுத்திகரிப்பு ரத்தமே, ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. ஆமென். இயேசு ரத்தமே ரத்தமே ரத்தமே, இயேசு ரத்தமே ரத்தமே ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, குற்றமில்லா பரிசுத்த மே, இயேசு ரத்தமே ரத்தமே ரத்தமே. வாய்களை தர வல்லமை இறங்கட்டும், ஆவியனுடைய வல்லமை இறங்கட்டும். ஷாக்பா ரா தா ரா.
ஓ ராபா நீ தோ தோ சக்கர் ரோதரா. ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துகிறவர், இந்த பாத்திரத்தை பரிசுத்தப்படுத்துகிறவர், உள்ளம் புறமும் சுத்திகரிக்கிறவர், தேவ சரீரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய், தேவ ரத்தத்தை உள்ள வாங்கி கொள்ளும்படியாய், பரிசுத்தாவின் மகிமை இறங்கும்படியாய், இதோ கர்த்தருடைய ஆவியானவர் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஓ ராபா, கண்ணை மூடி வாயை திறந்து பேச ஆரம்பிங்க. இன்னும் இன்னும் ஆவில ஆவில ஆவியானவரோடு ஆவியானவரோடு வல்லமை இறங்குவதாக. ஆமே. நல்ல உற்சாகத்தோடு சொல்லுங்க. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே ரத்தத்தால் வல்லமை உண்டு. ஒரு சுத்திகரிப்பு வேணும்னு. ஆமென். குட்டியின் ரத்தத்தினால் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே ரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை. வாயை திறந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை. இதோ இந்த பாத்திரத்தை தேவனாகி கர்த்தர் கரத்துல, குயவனாம் கர்த்தர் கரத்துல, இதோ ராஜாவாகிய என் ஆண்டவர் கரத்தில, இதோ இங்க இருக்கிற ஒவ்வொரு பாத்திரத்தையும் ஆலயத்தையும் பரிசுத்தர் கரத்துல, அந்த பரிசுத்தருடைய சமூகத்துல, இதோ மகிமை இறங்குற ஸ்தலத்துல ஒப்படைக்கிற சுவாமி. பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை பொழிந்திடும் வல்லமை. ஷக்கபா தரபா ஒரபல தரபா ஷபா. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட வாயத்தர பேசு. தேவ சமூகத்துல விரிவா தர. அசைவாடுகிறவர், உன்னை கரத்துல எடுத்தவர், உன்னை அபிஷேகம் பண்ணினவர், மகிமையானவர், மகத்துவம் நிறைந்தவர், தூயாதி தூயவர், எழுந்தருளுகிறவர், எழுந்தருளுகிற தேவன், எழுப்புதலை கொடுக்கிற ஆண்டவர். இதோ அசைவாடுவீராக. இதோ வல்லமையோடு அசைவாடுவாராக. இந்த சுத்திகரிப்பு கூட்டத்துல ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துவாராக. மகிமை இறங்கட்டும். வானம் திறந்து பரலோக மகிமையினால் ஆலயம் நிரப்பப்படட்டும். இதோ இந்த பிள்ளைங்க மேல பரிசுத்தாவின் வல்லமை இறங்கட்டும். எல்லா தடையும் உடைக்கிறேன், தடையை உடைக்கிறேன். அக்னி இறங்கட்டும். பரிசுத்தாவின் அக்னி இறங்கட்டும். பரிசுத்தாவின் வல்லமை இறங்கட்டும். பேசுங்க, வாயை திறங்க கொஞ்ச நேரம் அப்படியே. ஓ ராபா லஷபா தர்ராபா ஏல்பா நீ தொதோ தொதோ. பேசு மகளே, வாயை திறந்து பேசு, விரிவா தர.
ஆவியானவருக்கு இடம் கொடு, பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடு. வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக. மகிமை, மகிமை, மகிமை. மகிமைப்படுத்துற இடத்துல வருவேன் என்றீரே, மகிமைப்படுத்த ஸ்தானத்துல வருவேன் என்றீரே. இதோ உம்முடைய சமூகத்துல மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம், இதோ மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடுவீராக, அசைவாடுவீராக. ரூதனமான ஷபட்டடா எல்பானியா துராபானியா திரா அசோகி தோ ரிபனியா திராபாலா திரா ஜீசஸ் ரபானியா திரா எல்பானியா திரா கரா. எந்த பாத்திரத்தை கனமுள்ளதாய் மாற்றுகிற தேவனே, உறுதி நிமனா திராக்கராபாலியா திரா. பேசு, வாயை தர. உருதனமான திராபால ஷபா திராபால திரா. ஆளு. அப்பொழுது கர்த்தர்
காட்டிலிருந்து யோபுக்கு உத்தரவாக
பெருங்காட்டிலிருந்து யோபுக்கு உத்தரவாக
அறிவில்லாத வார்த்தைகளினால்
அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனையை
ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிறவன் இவன் யார்?
அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்? கர்த்தர் சொல்றார் யோபு பார்த்து 38ஆம் அதிகாரம், இப்பொழுதும் புருஷனை போல் இடை கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன்,
உத்தரவு சொல்லு.
நீ எனக்கு உத்தரவு சொல்லு.
நான் பூமியை
அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? நீ அறிவாளியானால் அதை எனக்கு அறிவி. யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து தியானிப்போம்.
அப்போது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக,
யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக,
ஆண்டவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்,
நீர் செய்ய நினைத்தது தடைபடாது.
நீர் செய்ய நினைச்சது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார்?
அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார்?
ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும்
நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன்.
புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன். நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன்.
நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன்.
நான் உம்மை கேள்வி கேட்பேன்,
நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும்.
நீர் எனக்கு உத்தரவு
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதும் என் கண் உம்மை காண்கிறது என்றான். அல்லேலூயா. அவன் காதுனால கர்த்தரை குறித்து கேள்விப்பட்டான். ஆனா கர்த்தர் பெருங்காட்டிலிருந்து யோபுவை பார்த்து பேசினார். யோபுவே, நீ பட்ட கஷ்டத்துக்கு, நீ என்னை மறுதலையாமல் இருந்ததுக்கு, நீ என்னையே நம்பிக்கொண்டு இருந்ததுக்காக நான் உனக்கு வெளிப்பட்டு பேசுகிறேன், நான் உனக்கு வெளிப்பட்டு பேசுகிறேன் யோபுவே.
சொல்றாரு, நான் காதுல தான் என் ஆண்டவர் இப்படி இருப்பாருன்னு நான் கேள்விப்பட்டேன். இப்ப கடைசியில கர்த்தரை நான் காண்கிறேன், என் சொந்த கண்களை நான் காண்கிறேன். கர்த்தர் என்னோடு முகமுகமா பேசுறார், கர்த்தர் என்னோடு முகமுகமா பேசுறார். இந்த சுத்திகரிப்புல கர்த்தர் அதுதான் சொல்றார், மகளே, நீ எவ்வளவு சகித்தாயோ, எவ்வளவு அவமானத்தை நிந்தையும் பொறுத்து கொண்டாயோ, அவ்வளவு நான் காண்கிற தேவன். நான் உனக்கு வெளியரங்கமா பதில் கொடுக்கிற தேவன். நான் உனக்கு வெளியரங்கமா பதில் கொடுக்கிற தேவன். நீ காணாமல் ஆராதிச்சாய், ஒரு நாள் என்னை காண்கிற நாள் வரும். அதுக்கு நீ தகுதிப்படும்படியாய் உன்னை நீயே சுத்திகரித்துக்கொள், உன்னை நீயே பரிசுத்தப்படுத்திக்கொள், உன்னை நீயே பரிசுத்தப்படுத்திக்கொள். நான் உனக்கு வெளிப்பட போகிறேன். நான் உனக்கு யோபுக்கு வெளிப்பட்டது போல நான் உனக்கு வெளிப்பட போகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் பேசுறார். ஆண்டவர் உனக்கு முகமுகமா வெளிப்பட போகிறார். ஆமே. யோபு சொல்றார், நான் இதுவரைக்கும் காதுல தான் கேட்டேன், இப்போ என் தேவனை நான் பார்க்கிறேன். இப்போ நான் உயிரோடு இந்த பூமியில இருக்கும் போதே என் கர்த்தரை நான் பார்க்கிறேன். என் கர்த்தர் என்னோடு பேசுகிறதை நான் கேட்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நீயும் ஆண்டவரை பார்க்கணும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இந்த சுத்திகரிப்பு கூட்டத்தில் உன்னை நீ பரிசுத்தப்படுத்திக்கொள், உன்னை நீ பரிசுத்தப்படுத்திக்கொள். கர்த்தர் உனக்கு காட்சியை கொடுப்பார், தரிசனத்தை கொடுப்பார். உன்னோடு கூட முகமுகமா பேச போகிறார். எத்தனை பேர் முழங்கால நிக்க போறீங்க? கர்த்தருடைய வல்லமை இறங்க போகுது. நல்லா ஒப்பு கொடுங்க. தயவு செய்து உன்னை நீ பரிசுத்தப்படுத்து மகளே, உன்னை நீ சுத்திகரிப்பு ஒப்பு கொடு மகளே. ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும். பரிசுத்தமாக்குகிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இறங்கட்டும். பரிசுத்தமாக்குகிற ரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும். பரிசுத்தமாக்குகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை உன்மேல் இறங்குவதாக, உன்மேல் ஊற்றப்படுவதாக. பரிசுத்தமாக்குற கர்த்தருடைய வல்லமை உன்னை நிரப்பப்படுவதாக, உன்னை நிரப்பப்படுவதாக, இந்த நேரத்தில் நிரப்பப்படுவதாக. இதோ யோபு சொன்னா, நான் காதால கேட்ட தேவன் இப்ப நான் கண்ணார பார்க்கிறேன், நான் கண்ணார பார்க்கிறேன். அதை யோபு சொல்றார் பாருங்க, இப்போ என் கண்கள் உம்மை காண்கிறதே என் ஆண்டவரே, என் கண்கள் உம்மை பார்க்கிறதே என் ஆண்டவரே. ஓ, அந்த அனுபவத்தை எனக்கு தாரோ. இந்த சுத்திகரிப்பிற கூட்டத்தில் அந்த அனுபவத்தை தாரோ. வல்லமை இறங்குவதாக. பேசுங்க, வாயை திறந்து மகளே, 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 இடம் கொடு, இடம் கொடு. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். எத்தனை பேர் ஆண்டவரை பார்க்கணும்? எத்தனை பேர் ஆண்டவருடைய வல்லமையை ருசிக்கணும்? எல்லாம் விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. ஹல்லேலூயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை சுத்திகரிக்கும்படியாய் ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. சொல்லுங்க, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுங்க ஆவியானவரே.
ஆமென். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுங்க ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. சொல்லுங்க, ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த தேவ அற்புதத்தை பெற்றுக்கொள்ள ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்கவே, எதற்காக ஜெபிக்கவே கற்றுத்தாரும் ஆவியானவரே. சொல்லுங்க, எப்படி நான் ஜெபிக்க வேணும், எதற்காக கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. சொல்லுங்க, வேத வசனம். இப்ப சதத உயர்த்தி ஆவியானவரே. ஷபா பா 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 ஓ ரபா நா தரபா நா ஷபா. வல்லமை ஆவியானவரே. எஸ் எஸ் எஸ். இதோ ஆவியானவர் உதவியோடு கர்த்தரை தரிசிக்க போறோம். ஆலயத்துல கர்த்தரை பார்க்க போறோம். ஆமென். ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. சொல்லுங்க சொல்லுங்க, ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. உற்சாகமாய் ஆவியானவரே. எஸ் எஸ், பரிசுத்த ஆவியானவரே. எல் பாட் யா கா ஆவியானவரே. இதோ பரிசுத்தமாக்குறவரும் பரிசுத்தப்படுத்துகிறவரும் வல்லமை உடையவருமாய் கர்த்தர். ஆமென். ஆவியானவரே. வாய்களை தர மகளே. ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. பேசுக மகளே. ஆவியா யோபுவ போல காதார கேட்ட தேவன் கண்ணார உனக்கு காட்சி கொடுக்கும்படியாய், தரிசனமாகும்படியாய் உன்னை பரிசுத்தாவில சுத்திகரிக்கப்படு, பரிசுத்தாவில சுத்திகரிக்கப்படு, பரிசுத்தாவில சுத்திகரிக்கப்படு. ஆமென். ஆவியானவரே. வா டா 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 வா டடா டா தெரிபெனி யாத்திரா. பரிசுத்தாவில சுத்திகரிப்பு உண்டாகட்டும், பரிசுத்தாவில சுத்திகரிப்பு உண்டாகட்டும். எஸ் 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 எஸ். பேசு மகளே, வாயை திறந்து ஆவியானவரே, மகிமை, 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 மகிமை. பேசு, பேசு மகளே, வாய் திற. ஆண்டவர் உன்னை சுத்திகரிக்கட்டும், ஆண்டவர் உன்னை சுத்திகரிக்கட்டும். தேவன் கண்ணா காதார கேட்ட தேவனை நீ கண்ணார பார்க்கும்படியா உன் பாவ கறைகள் நீ கொடுக்கவே கூடாது. அப்ப நீங்க இயேசுநாதரை போல நீங்க வாழ்வீங்கன்னா, இயேசுநாதரை போல நீங்க இருப்பீங்கன்னா, அப்பாவை போல அப்பா எப்படியோ நான் அப்படியே புள்ள நான் வாழ்வேன் நீங்க சொல்லுவீங்கன்னா, நான் கண்டிப்பா சொல்லுவேன், யோபு எப்படி காதார கேட்ட தேவனை கண்டாரோ அது மாதிரி நீயும் கர்த்தரை காண, நீயும் கர்த்தரை பார்க்க, கர்த்தர் உன்மேல் பிரியமா இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மேல் பிரியமா இருக்கணும். ஆண்டவர் நம்ம பார்க்கணும்னா ஒரு ஆண்டவர் பிள்ளைங்க வாழ்க்கையில ஒண்ணு நான் சொல்லித்தரேன், நீ இன்னையிலிருந்து உன்னை கர்த்தருக்கு அர்ப்பணிச்சு கர்த்தருடைய பிரியத்தை அவர் செய்வதை போல் நான் செய்யறதுக்கு ஒப்பு கொடுப்பீங்கன்னா கர்த்தர் உன்மேல் பிரியமா இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். நான் இன்றைக்கும் சொல்லுவேன், தேவ சமூகத்துல உங்களை நோக்கி பார்த்து சொல்றேன், நீங்க ஒன்றும் சாதாரணமானவர்கள்லாம் அல்ல. அதாவது அந்த மிருகத்தையே விசேஷமா நான் இவ்வளோ பவர் கொடுத்து உண்டாக்குனேன், அதை காட்டிலும் நீ விசேஷமானவர். அந்த மிருகத்துக்காக நான் இந்த பூமிக்கு வரல, உன்னை மீட்க தான் நான் பூமிக்கு வந்தேன். இயேசு சொல்றார், உன்னை மீட்க தான் நான் பூமிக்கு வந்தேன். அந்த மிருகங்களை குறித்து எனக்கு கவலை இல்லை, நான் உன்னை குறித்து தான் கவலைப்படுறேன். நீ என்னுடைய மகளாய், நீ என்னுடைய பிள்ளையாய், என் ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவளாய், நீ மாறுபடி அழைக்கப்பட்டவள், என்னை பார்க்கும்படி நீ முன்குறிக்கப்பட்டவர், என் சத்தத்தை கேட்கும்படி நீ விசேஷமான பாத்திரமானவர். இதோ நான் உன்னை தாயின் கர்ப்பத்தில் எடுத்தவர், நான் உன்னை தாயின் கருவில பிரிச்சவர், நான் விசேஷமான அபிஷேகத்தை உனக்கு கொடுத்திருக்கிறேன், நான் விசேஷமான கிருபையை உனக்கு கொடுத்திருக்கிறேன், என்னுடைய ஆவியையே நான் உனக்கு அளித்திருக்கிறேன். நீ என்னை காணும்படியாய் உன்னை பரிசுத்தமாக்க ஒப்புக்கொடு, உன்னை பரிசுத்தமாக்க ஒப்புக்கொடு, உன்னை பரிசுத்தப்படுத்த ஒப்புக்கொடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, நீ காதார கேட்ட தேவனை ஒரு நாள் கண்ணார பார்க்க தான் போறீங்க. ஒருத்தர் சிலர் இந்த பூமியில பரிசுத்தமாக்கப்பட்டு வாழும்போது பார்ப்பாங்க, மரணம் சம்பவிக்கும் போது பார்ப்பாங்க. எல்லாரும் ஒரு நாள் என்ன பண்ண போறாங்க? மரிக்க தான் போறாங்க. அந்த மரண அந்த நேரம் முடியும் போது கண்டிப்பா அது இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், சீக்கிய மதமா இருக்கலாம், இஸ்லாமியா, எந்த ஜாதியா இருக்கலாம், எந்த மதத்தை வணங்கினவங்களா இருக்கலாம், எல்லாரும் அவருக்கு முன்னாடி போய் நின்று தான் ஆகணும். நான் விளையாட்டுக்கு சொல்ல, ஒரு நாள் நீங்க பார்ப்பீங்க. அப்போ ஃபீல் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
அப்ப வருத்தப்பட்டு என்ன இல்லை, இந்த பூமியில ஐயோ விட்டுட்டேனே, பரிசுத்தமா வாழலையே, ஐயோ பைபிள் படிக்கலையே, சரியா சர்ச்சுக்கு வரலையே, ஆராதிக்கலையே, ஐயோ இப்படி நடந்துக்கிட்டேனே, இப்படி பொல்லாப்பா நடந்துட்டேனே, ஆண்டவர் தான் இப்படி என்னை நடத்தினாருன்னு ஒரு அறிவில்லாம நான் கோவப்பட்டேனே. நான் சொல்றேன் உங்களுக்கு, அப்போ வந்து பிரயோஜனம் இல்லை. அப்போ அதாவது அதான் நான் சொல்லுவேன், எப்பவுமே சொல்றேன் ஒரே ஒன்று, நான் வசனத்துல பைபிள்ல பலிபீடத்துலேருந்து ஒருவன் கால் கை உடஞ்சா கூட உயிர் இருக்குன்னா அவனை காப்பாத்திடலாம். உயிர் போய் கால் கை ஒருத்தன் உடஞ்சிச்சுன்னா அவனை கால் கையை நல்லாக்குறது வேஸ்ட். சொல்றது உயிர் இருக்கு, ஒரு எலும்பு உடஞ்சிச்சு, ஓகே கட்டு போட்டு நல்லாக்கலாம், பிரயாசப்படலாம், போராடலாம், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம், பணம் செலவு பண்ணலாம். உயிர் போயிடுச்சு, எலும்பு மட்டும் உடஞ்சிது, அவனுக்கு கட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? அவனுக்கு பணம் செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் என்ன பிரயோஜனம்? அதுதான் சொல்றேன், இந்த பூமியில உயிர் உனக்கு கொடுத்துருக்கிற வரைக்கும் ஆண்டவர் போல நீ வாழ அர்ப்பணிச்சிட்டீங்கன்னா, இயேசுவை போல ஜீவிக்க உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா, நான் சொல்லுவேன், யோபு சொல்றார், காதார கேட்ட தேவனை நான் இப்ப பார்க்கிறேன். நீ காதார கேட்டு ஆவியில ஆராதிச்ச நீங்க ஒரு நாள் இயேசுவை பார்ப்பீங்க, ஒரு நாள் இயேசுவை பார்ப்பீங்க. கண்ணார கண்டு அப்போ ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, ஒரு ஆனந்தம் வரும் பாருங்க. நான் பட்ட கண்ணீர், நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடுவு காலம்னு. அப்ப அதான் சொல்றேன், இந்த பூமியில இருக்கும்போதே நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க பூமியில வாழும் போதே என்ன பண்ணுங்க, ஆண்டவருக்குன்னு உங்களை ஒப்பு கொடுங்க. என்னங்க சந்தோஷம் நான் கேட்கிறேன் இந்த பூமியில. சினிமாவுக்கு போறான், ஒரு 2 மணி நேரத்தை நான் மறக்கிறான், அவ்வளவுதான். பீச்சுக்கு போறான், ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் மறக்கிறான், மறுபடியும் துக்கம்தான். எல்லா சந்தோஷமும் நீ பார்க்கிற சந்தோஷம், நீ அனுபவிக்கிற சந்தோஷம்லாம் என்னதுன்னா அற்ப சந்தோஷம். பைபிள் சொல்லுது அற்ப சந்தோஷம். இந்த அற்ப சந்தோஷத்துக்காக தேவனை பார்க்கறத நீ இழந்து போகக்கூடாது. தேவனை பார்க்கறத நீ என்ன பண்ணக்கூடாது, இழந்து போயிடக்கூடாது. நித்தியமான சந்தோஷமான தேவன்கிட்ட நீ என்ன பண்ணணும், உங்களை ஆயத்தமாக்கப்பட வேண்டும், உங்களை ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும், உங்களை பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயமா நான் சொல்லுவேன், நீங்க பரிசுத்த நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா இந்த பூமியில உயிரோடு இருக்கும்போது கர்த்தர் உனக்கு பேசுவார், பாப்பார், உன் கண்கள் காணும், தேவனை உன் கண்கள் காணும். அல்லேலூயா. நம்ம எல்லா கண்களை மூடி ஆண்டு சமூகத்துல, எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா.
என்னை காண்கிறவர், என்னை பார்க்கிறவர், எனக்காக வழக்காடுகிறவர் இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் கருவை கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. என் கருவை கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமா பிரமிக்கத்தக்க பக்குவமா உருவாக்கினீர். அதிசயமா பிரமிக்கத்தக்க பக்குவமாய். சொல்லுங்க, வாய்களை திறந்து, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா. என்னை காண்பவரே, தீனம் காப்பவரே, என்னை காண்பவர், சொல்லுங்க, தீனம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். டாடி, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர் பா, ஆராய்ந்து ஷபரதரபா அமே சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், சொல்லுங்க, நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். ஏசையா, அறிந்திருக்கின்றீர். யோபு சொன்னார் 42ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்துல, என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுது என் கண்கள் உம்மை காண்கின்றன, என் கண்கள் உம்மை காண்கின்றன. இதோ நாங்களும் கர்த்தரை பார்க்கிறதுக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகிறோம், எங்களை தகுதிப்படுத்துகிறோம் ஆண்டவரே. என்ன முழுமையா அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே.